ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வீணாக நீயே குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். என்ன இந்த வாழ்க்கை என தோன்றும் அளவிற்கு பிரச்சனைகள் சூழ்ந்து உள்ளது என்று நீயாகவே எண்ணுகின்றாய். நீ என்ன நினைத்து உள்ளாய்? நீ மட்டும்தான் உன் துணையை நினைக்கின்றாய். அவர் என்னை நினைப்பாரா இல்லையா என்ற சந்தேகம் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. நீ எப்படி உன் துணையை நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதே போல்தான் தங்கமே, அவரும் உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். அவர் தன்னுடைய நெருங்கிய நண்பரிடம் உன்னை பற்றி பேசும் பொழுது கண் கலங்கி விட்டார். அவர் அப்படி என்ன பேசினார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? அவர் உன் மீது எந்த அளவிற்கு காதல் வைத்துள்ளார் என்பதை பற்றி தன் நெருங்கிய நண்பரிடம் பேசினார் தங்கமே. நான் என் துணையை விட்டு பிரிந்து வந்தேன். அவளுடன் இருந்த நாட்கள் மகிழ்ச்சியாக இருந்தது. இப்பொழுது அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியவில்லை. சரியாக உறங்கவும் முடியவில்லை, சரியாக உண்ணவும் முடியவில்லை. எப்பொழுதும் அவர் நினைப்பில்தான் நான் இருக்கின்றேன். இருந்தாலும் நாங்கள் பிரிந்து விட்டோம் என்று அவர் சொல்லும் பொழுதே அவருடைய கண்கள் கலங்கி விட்டது தங்கமே. அவர் எப்பொழுதும் உன்னையே தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். அதை உன்னிடம் சொல்ல பயம் இருப்பதனால்தான் தன் நெருங்கிய நண்பரிடம் கூறி கண் கலங்கி நின்று விட்டார். அதை உன் அப்பா நான் பார்த்து விட்டேன் தங்கமே. அதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று தான் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எதையும் மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அவரும் உன்னையே நினைத்து கொண்டு தான் இருக்கிறார்.
நிச்சயம் இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் தங்கமே. அவராகவே வந்து உன்னிடம் பேசுவார். நான் பேச வைப்பேன். அதுவரை பொறுமையாக என்னை மட்டும் வணங்கிக் கொண்டே இரு. அனைத்தையும் உனக்கு நான் நல்லதாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.